வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற நம் குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாரூர் திருக்கொண்ட மாமந்திரத்தில் கௌமாரி வருஷப்படி பாடல் 1047 இரதமான வாயூறல் என துவங்கும் பொது பாடலுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டன் திருவடியில் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சலம். தனன தான தானான தனன தான தானான தனன தான தானான தனதான இரதமான வாய் ஊறல் பருகிடாவிடாய் போக இனிய போக வாராழி அதில் மூழ்கி இதயம் வேறு போகாமல் உருகி ஏகமாய் நாளும் இனிய மாதர் தோள் கூடி விளையாடும் சரச மோக மாவேத சரிய யோக கிரியா ஞான சமூகமோ தராபூதம் முதலான சகலமோ ஷடாதார முகுளமோ நிராதார தரணியோ நிராகார வடிவேயோ பரத நீலமாயூர வரத நாககேயூர பரமயோகி மாதேசி மிகு ஞான மிகு ஞான பரமர் தேசிகா வேட பதிவிருதா சுஷி பாத பதுமசேகரா வேலை மறவாதே வேலை மறவாத கரதலா விசாகா சகல கலாதர போதக முக மூஷிகாருட மததாரை வேலை மறவாத கரதலா விசாகா சகல கலாதர போதக முக மூஷிக ஆரூட மததாரை மததாரை கடவுள் தாதை சூழ்போதில் உலகம் ஏழு சூழ்போது கருணை மேருவே தேவர் பெருமாளே. மத தாரை கடவுள் தாதை சூழ்போது உலகம் ஏழு சூழ்போது கருணை மேருவே தேவர் பெருமாளே. பரத நீலமாயூர வரத நாககேயூர பரமயோகி மாதேசி மிகு ஞான மிகு ஞான பரமர் தேசிகா வேட பதிவிருதா சுஷி பாத பதுமசேகர வேலை மறவாத கரதலா விசாகா சகல கலாதர போதக முக மூஷிகாருட மததாரை கடவுள் தாதை சூழ்போதில் உலகம் ஏழு சூழ்போது கருணை மேருவே தேவர் பெருமாளே. சரசமோக மாவேத சரிய யோக கிரியா ஞான சமூகமோ தராபூதம் முதலான சகலமோ ஷடாதார முகுளமோ நிராதார தரணியோ நிராகார வடிவேயோ. முருகா, சரச மோக மாவேத கிரியை யோக கிரியா ஞான சமூகமோ தராபூதம் முதலான சகலமோ ஷடாதார முகுளமோ நிராதார தரணியோ நிராகார வடிவேயோ பரதநீலமாயூர வரத நாக கேயூர பரமயோகி மாதேசி மிகுஞான பரமதேசிகா வேட பதிவிருதா சுஷீபாத பதுமசேகரா வேலை மறவாத கரதலா விசாகா சகல கலாதரா போதக முக மூஷிக ஆருட மததாரை கடவுள் தாதை சூழ்போதில் உலகம் ஏழு சூழ்போது கருணை மேருவே தேவர் பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரியின் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணாபெருமான் திருடைய சமர்ப்பணம். முருகாச்சலம் எல்லாம் வல்ல பழனியானந்தர் திருப்பாதம் சமர்ப்பணம். முருகா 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 முருகா. குருநாதர் அருணாபெருமானுக்கு அரோகரா. முருகாச்சலம். வேலை மறவாத கரதலனுக்கு சமர்ப்பணம். முருகாச்சலம்.